அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் யாருக்கு? விபரீத ராஜயோகம்னா வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சடனாக பெரிய பணக்காரனாகிறது, அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க, ஆனால் திடீர்னு அவங்க வாழ்க்கையை வந்து புரட்டி போடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சடனாக ஒரு சேஞ்சஸ் கொடுக்கறதா நம்ம விபரீத ராஜயோகம் சொல்கிறோம். இது எல்லாத்துக்கும் கிடைச்சிருதான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு அந்த நேரம் வரணும், அதுக்குண்டான டைம் வந்தால் தான் அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், அந்த விஷயங்கள் நடக்கும். இப்போ விபரீத ராஜயோகம்னா சடனாக சடனாக வாழ்க்கையை அவங்கள புரட்டி போட்டுருன்னு சொல்லிடலாம். சடனாக புரட்டி போடும். ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், ராகு திசை ஒரு சில பேர்த்துக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுத்துரும். ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க, ஆனால் திடீர்னு பணக்காரனாக மாறிடுவாங்க. அடுத்தவங்களோட சொத்து பேக்ரவுண்டில் அடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டு இவங்க அடுத்தவங்களோட பேக்ரவுண்டோட பணமெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க பேரில் இது பண்ணுறது, டெபாசிட் பண்ணுறது, திடீர்னு இந்த பணக்காரன் ஆகிற அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இந்த ராகு திசையில் ஏற்படுத்தி கொடுத்துரும். சடனாக பணக்காரன் ஆயிடுவாங்க. இதெல்லாமே இந்த ராகு திசையில் நடக்கும். ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், இந்த குரு திசையில் பணக்காரனாக மாறுவாங்க, சனி திசையில், புதன் திசையில், அதை நம்ம சொல்லவே முடியாது. அது என்ன காரணம்னா அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். நடக்கக்கூடிய கிரகங்கள் வந்து தசாபுத்தி வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல என்ன ஸ்தானத்தில் இருக்காருன்னு முதல்ல பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ எட்டாம் இடங்கிறதா நம்ம விபரீத ராஜயோகம் சொல்கிறோம். இப்போ எட்டாம் இடம் ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் நம்ம எட்டாம் இடத்தை பார்க்கணும் முக்கியமாக. ஏன்னா எட்டாம் இடங்கிறத ஒரு மனுஷனோட வாழ்க்கையை தலைகீழ மாற்றி போடும். அது என்ன கிரகம் வேணால் எட்டாம் இடத்துல இருக்கலாம். இப்போ சூரியன் இருக்கலாம், சனி இருக்கலாம், குரு இருக்கலாம், ராகு, சுக்கிரன், இதெல்லாமே இந்த கிரகம் இருக்கலாம் எட்டாம் இடத்துல. ஆனால் வந்து எட்டாம் இடத்துல பாவ கிரகத்தோட தாக்கம் இருக்கக்கூடாது. இப்போ எட்டாம் இடத்துல சனியோ ராகுவோ சேர்ந்து இருக்கக்கூடாது. இப்போ ராகு எட்டாம் இடத்துல இருந்தால் கூட விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். இப்போ ராகு வந்து சுபரோட வீடு. இப்போ ராகு வந்து ஒரு நல்லவனோட வீட்டில், ஒரு சுபகிரகத்தோட வீட்டில் ராகு தனிச்சிருந்த ராகு எட்டாம் இடத்துல இருந்தால் சடனாக அவங்க வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். அவங்க வாழ்க்கையை வந்து அப்படியே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இது வந்து இந்த ராகு திசையில் நடக்கும். ஒரு சில பேருக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கும். இப்போ எட்டாம் இடத்துல குரு இருக்குன்னு எப்படி நம்ம சொல்கிறோன்னா, இப்போ மேஷ லக்னத்துக்கு குரு ஒன்பதாம் அதிபதி. மேஷ லக்னத்துக்கு குரு ஒன்பதாம் அதிபதி, அவர் நல்ல ஒரு கிரகம். மேஷ லக்னத்துக்கு அவர் பன்னெண்டாம் அதிபதியாக வருவார். இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்து மறையிறாருன்னு வச்சுக்கோங்க. எட்டாம் இடத்துல குரு கம்ப்ளீட்டாக மறைஞ்சிருவார். ஆனால் அந்த எட்டாம் இடத்தோட நல்ல பலனை, அந்த விபரீத ராஜயோகத்தை கண்டிப்பாக குரு ஏற்படுத்தி கொடுத்துருவார்.
இது கண்டிப்பாக நடக்கும். என்ன காரணம்னா, அந்த குரு வந்து பாருங்கள் சுபகிரகம், அது எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும். அது எட்டாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மறைமுக பொருளாதாரத்தை கொடுக்குற இடம் எட்டாம் இடம் தான். திடீர்னு லாட்ரி வாங்கினாங்க சார், ப்ரைஸ் விழுந்துருச்சு, ஜாக்பாட் அடிச்சிருச்சு, ஷேர் மார்க்கெட்டில் நினச்சி கூட பார்க்கல, திடீர்னு சம்பாதிச்சிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெகுலேஷன் சொல்லக்கூடிய இந்த பிட்காயினில் சம்பாதிக்கிறது, இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த பங்குச்சந்தை, இந்த சூதாட்டத்தில் சம்பாதிச்சவங்க ஜாதகமெல்லாம் பாருங்கள், அந்த எட்டாம் இடத்துல சுபகிரகம் சம்மந்தப்பட்டிருக்கும். அப்படி இருக்கவங்க தான் பெரும் பெரும் பணக்காரனாக மாறுறது, சடனாக திடீர்னு பணக்காரனாகிறது, ஒரே ராத்திரியில் வந்து பணக்காரனாகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கிரகநிலை தான். அந்த எட்டாம் இடத்துல அந்த சுபகிரகம் சம்மந்தப்பட்டிருக்கணும். இப்போ எட்டாம் இடத்துல பாவகிரகம் சம்மந்தமெல்லாம் படித்தா விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக கொடுக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்போ வந்து இப்போ வந்து dhanusu லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விபரீத ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ஆகக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ எட்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்திரனாக வருவார். அந்த சந்திரன் வந்து ஒளிச்சந்திரனா இருள் சந்திரனான்னு பார்க்கணும். அதில் சில வித்தியாசம் வரும். இப்போ ஒரு சில பேர்த்துக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வந்து எட்டாம் இடத்துலேயே இருக்கும், குருவோட தொடர்பில் இருக்கும். அது உங்களுக்கு சடனாக அந்த எட்டாம் இடத்தோட பலன் வந்து பாசிட்டிவாக பண்ணிட்டு போயிடும். கெட்டது பண்ணாமல் ஒரு நல்ல விஷயமா ஏற்படுத்தி கொடுத்துரும் குரு. அந்த குருவோட தொடர்பு இந்த சந்திரன் மேலே சந்திரனோட காம்பினேஷன் வந்துச்சுன்னா. இப்போ thulam லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா thulam லக்னத்துக்கு குரு வந்து ஆகாத கிரகம். இப்போ குரு வந்து thulam லக்னத்துக்கு ஆகாத கிரகம். அவர் வந்து இப்போ ஆறாம் அதிபதி குரு வந்து எட்டாம் இடத்துல மறையலாம், தப்பே கிடையாது. மறைஞ்சாலும் அது விபரீத ராஜயோகமாக மாறும். அந்த குரு திசையில் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கை, ஒரு மறைமுக ஒரு பண வரவு, வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் அந்த குரு திசையில் ஜாதகருக்கு ஏற்படுத்திடும். என்ன காரணம்னா அந்த thulam லக்னத்துக்கு குரு ஆறாம் அதிபதியாக வருவார். அந்த ஆறாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல போய் உங்களுக்கு மறைஞ்சு அவர் லக்னத்துக்கு எட்டாம் இடமா மாறிடும். அப்போ இந்த ஒரு அமைப்பும் ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். விபரீத ராஜயோகங்கிறது சடனாக பணம் வர்றது, திடீர் பணக்காரனாக மாறுறது, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கோடீஸ்வரனாக வாழ்க்கையை அனுபவிக்கிறது, நினை நினச்சி பார்க்க முடியாத ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே பணக்காரனாக மாறுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த விபரீத ராஜயோகம் சொல்கிறாங்க. விபரீத ராஜயோகம்னா சடனாக பணக்காரனாக மாறுறது தான். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு அந்த எட்டாம் இடத்தோட கிரகங்கள் சம்மந்தப்படணும். இது சம்மந்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த சுபகிரகம் எட்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு மறைமுக பணவரவு, மறைமுக ஒரு பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ சனி ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், சனி எட்டாம் இடத்துல இருக்கும். இப்போ சனி எட்டாம் இடத்துல இருக்குன்னா இப்போ வந்து பாருங்கள், இப்போ மிதுன லக்னத்துக்கெல்லாம் பாருங்கள், சனி நல்லது பண்ணக்கூடிய அவர் தான், கெட்டது பண்ணக்கூடிய கிரகமும் அவர் தான். இப்போ சனி எட்டாம் இடத்துல இருந்து தனிச்சு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். மிதுன லக்னத்துக்கு சனி எட்டாம் இடத்துலேருந்து சனி தசை நடந்ததுன்னா கண்டிப்பாக அந்த சனி தசையில் ஏகப்பட்ட பிரச்சனை, அசிங்கமானம், விபத்து, கண்டங்கள், க கடன் தொல்லைகள், பெரிய இழப்புகள், நஷ்டம் இதெல்லாமே வந்துடும். இது சனியோட குரு தொடர்பு. இப்போ மிதுன லக்னத்துக்கு சனி எட்டில் மறைஞ்சு உங்களுக்கு உச்ச குரு, இப்போ ரெண்டாம் இடத்துல குரு வந்து உச்சமாவார். kadagam த்தில் இருக்க குரு சனி பார்த்துட்டாருன்னா அந்த சனியே உங்களுக்கு அப்படியே சனி வந்து கெட்டது பண்ணுற மாதிரி தெரியும். ஆனால் எல்லாமே உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போயிடுவார். எல்லாமே உங்களுக்கு நல்லதாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும் வாழ்க்கையில். இதெல்லாமே இந்த சனி திசையில் நடக்கும். அப்போ அந்த எட்டாம் இடத்துல சுபகிரகத்தோட ஒளி, அந்த சுபகிரகத்தோட தாக்கம் அந்த எட்டாம் இடத்து மேலே இருக்கணும். பாவகிரகம் எட்டாம் இடத்துல இருந்தால் கூட சில விஷயங்கள் நல்ல அமைப்பு கொடுத்துரும். இப்போ சிம்ம லக்னத்துக்கெல்லாம் பாருங்கள், எட்டில் ராகு இருந்து எட்டாம் இடத்துல இருக்க ராகு தனிச்சிருந்த ராகுலாம் பாருங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அந்த ராகு திசையில் கொடுக்கும். ஒன்றுமே இல்லாத இருக்கவங்களாம் பாருங்கள் அந்த ராகு திசையில் பெரிய பணக்காரனாக மாறுவாங்க. சிம்ம லக்னத்துக்கு எட்டில் ராகு தனிச்சிருந்துச்சுன்னா. அதேமாதிரி நிறையா இதில் சொல்லலாம் நம்ம. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மீன லக்னத்துக்கு வந்து பாருங்கள், மீன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன். இப்போ ஆறாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்து அது ஒரு பாஸ் பாசிட்டிவான ஒரு அமைப்பு கொடுக்கும். அதே சூரியன் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சு உங்களுக்கு நீச்சமானா கூட உங்களுக்கு வந்து குருவோட தொடர்பு, குருவோட பார்வை இருந்தால் கூட அந்த நீச்ச திசை கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ராஜயோக திசையாக அந்த சூரிய திசையில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் சூரியன் தனிச்சு எட்டாம் இடத்துக்கு போயிட்டால் பிரச்சனை கொடுத்துரும். சூரியன் எட்டாம் இடத்துக்கு தனிச்சிருந்தால் பிரச்சனை கொடுக்கும். அந்த சுபகிரகங்களோட தாக்கம், அந்த சுபகிரகங்களோட ஒளி அந்த எட்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா ஜாதகர் வந்து எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு கோடீஸ்வரனாக மாறுவாங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த தசை வரைக்கும் தான், அந்த தசை முடிகிற வரைக்கும் தான் அந்த ராஜயோகத்தை கொடுக்கும். இப்போ தசை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பாருங்கள், வேறு தசை மாறிச்சுன்னா அவங்க சம்பாதிச்சும் தெரியாது, செலவு பண்ண தெரியாது, வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாதுங்கிற மாதிரி இருக்கும். அப்போ எட்டாம் இடங்கிறது தான் ஒரு மனுஷனோட மறைமுக வாழ்க்கையை குறிக்கிறது இந்த எட்டாம் இடம் தான். மறைம விபரீத ராஜயோகத்தை கொடுக்குறது இந்த எட்டாம் இடம் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களோட பணம், இந்த இந்த பூர்வீக சொத்து, திடீர் பண வரவு, share market, lottery, race, share market, அந்த ஸ்பெகுலேஷன் சொல்லக்கூடிய இந்த கிரிப்டோ கரன்சி, பிட்காயின், இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங், இதெல்லாம் சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே அந்த எட்டாம் இடத்து மூலமாக தான் நம்ம சொல்ல முடியும். இந்த எட்டாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா, சுபகிரகங்களோட ஒளி தாக்கம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜாதகர் வந்து பெரிய கோடீஸ்வரனாக மாறுவாங்க. அந்த தசை வரும்போது எட்டாம் இடத்துல பாவகிரகங்களோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா தேவையில்லாத அசிங்க அவமானங்கள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், ஏகப்பட்ட இழப்புகள், நஷ்டம், இதெல்லாமே பாவகிரகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக கொடுக்கும். பாவகிரகம் இருந்தால் எட்டாம் இடத்தை கெடுக்கும். எட்டாம் இடத்துக்கு மூலமாக வர வேண்டியது எல்லாமே கெடுத்து விட்டுரும். சுபகிரகம் எட்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா மறைமுக வாழ்க்கை, மறைமுக பண வரவு, திடீர் பண வரவு, எதிர்பாராத அளவுக்கு ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது, இதெல்லாமே இந்த சுபகிரகங்களோட தாக்கம் எட்டாம் இடத்து மேலே இருக்கிறனால கண்டிப்பாக கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். ஒரு மனுஷன் ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தான். விபரீத ராஜயோகம் எல்லாத்துக்கும் இருக்காது, எல்லா ஜாதகத்திலும் இருக்காது, ஒரு சில பேர்த்துக்கு வரும். எட்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டு, ஏன்னா எட்டாம் இடத்துல சுபகிரகம் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்த்துரும். அப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால மறைமுக தன வரவு, பொருள் வரவு ஜாதகருக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா?
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.